ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு மகளே, வா தங்கமே, இன்னும் சற்று அருகில் வா. என்னிடம் நிறைய வேண்டுதல்கள் வைத்துள்ளாய். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி விடுவேன் என்ற வலுவான நம்பிக்கையுடன் இருக்கின்றாய். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாள்தான் என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியும்? உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். உருவாக்கிய பின்பு உன் கண் முன்பே காண்பிப்பேன். அந்த பாதையில் நீ செல்லும் போது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். கடன் இருந்தாலும் நிரந்தரமாக தீர்ந்துவிடும். துன்பங்கள் இருந்தாலும் முழுவதுமாக விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று மஞ்சள் குங்குமம் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகின்றேன் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்காக மஞ்சளும், உன் திருமணம் விரைவில் கைகூடி வருவதற்காக குங்குமமும் தருகின்றேன். என் பிள்ளையே, நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். உனக்கு இப்பொழுதிலிருந்தே நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, கடினமான நாட்களில் கூட எனக்கு அமுதம் படைத்தாய். நீ வேண்டும் அனைத்தையும் தரப்போகின்றேன். உன் மனம் தேடும் உறவை உன்னிடமே சேர்க்கப் போகின்றேன். சிலர் வருங்கால உறவிற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். சிலர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துன்பத்தில் இருக்கிறீர்கள். அனைவரின் துன்பங்களும் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். என் செல்லமே, உன் சந்தோஷத்திற்கு தடையாக இருக்கும் கற்களை தகர்த்தெறிந்து விட்டேன். உன் சோதனைகள் எல்லாம் முடிவிற்கு வந்து நீ எதிர்பாராத அதிசயம் நடக்கும். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வழி பிறக்கும். சந்தோஷமான தருணம் இது. இனி எதற்கும் கலங்காதே. உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். இப்பொழுது எல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்காமல் இருக்கிறது. யாரையும் பார்க்கவும் பிடிக்கவில்லை, யாரிடமும் பேசவும் பிடிக்கவில்லை, எது செய்யவும் உன் மனதிற்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையை வெறுத்தது போன்றும் விரக்தி அடைந்தது போன்றும் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இதுவரை என் வாழ்வில் நான் வேண்டியது எதுவும் கிடைக்கவில்லை. இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? உங்களை தானே அப்பா மலை போல் நம்பியிருந்தேன். நீங்களும் இப்பொழுது என்னை கைவிட்டு விட்டீர்களோ என்ற எண்ணம் தோன்றிவிட்டது.
எனவே இனி எதற்காக வாழ வேண்டும் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டேதானே இருக்கிறாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள். நான் யாரையும் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள். குழந்தையே, கடவுள் எப்பொழுதும் யாரையும் கைவிடுவதில்லை. பிள்ளையே, வேக வேகமாக வளர்பவர்களை பார்த்து உனக்கு வளர்ச்சியே இல்லை, முன்னேற்றமே இல்லை என்று கவலைப்படாதே. அவர்கள் முட்புதர்களாக இருக்கலாம், நீ மூங்கில் மரமாக இருக்கலாம். நீ வளரவில்லை என்று யார் கூறியது? மண்ணில் வேரூன்றி கொண்டிருக்கின்றாய். நீ மேலோங்கி வருவதற்கு நான் எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நேரம் வரும்போது மண்ணில் இருந்து வெளிவருவாய், மேலோங்கி மளமளவென்று வளர்வாய். நீ எத்தனை முயற்சி செய்கிறாயோ அத்தனை தூரம் முன்னேறுவாய். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன். நல்லதே நடக்கும் நீ உன் வாழ்வில். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.